இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல 12 ராசிக்காரர்களும் வழிபடுவதற்கு ஒரே இடத்தில் அமைந்த ஒரு பஞ்சபூத ஸ்தலத்தை பத்தி தான் இந்த பதிவின் மூலம் சொல்ல போகின்றேன் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். மக்கள் தங்கள் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பரிகாரம் தேடி கோவில் கோவிலாக செல்கின்றார்கள். ஒவ்வொரு ராசிக்காரரும் தங்கள் தோஷங்களும் பிரச்சனைகளும் நீங்க ஒவ்வொரு தலமாக நாடி செல்ல வேண்டியிருக்கின்றது. ஒரே வீட்டில் 4-5 ராசிக்காரர்கள் இருந்துவிட்டால் கவலையே வேண்டாம். எல்லா ராசிக்காரர்களும் ராசி நட்சத்திரம் தெரியாதவர்களும் கூட ஒரே தலத்தில் வழிபட்டு தங்கள் துன்பங்களில் இருந்து விடுபடும் வகையில் ஓர் ஆலயம் உண்டு. அதுவே தேடி வருவோர்க்கு கோடி நன்மைகளை அள்ளி வழங்கும் இறைவனாக, பஞ்சபூதங்களின் நாயகனாக, 5 சிவலிங்க மூர்த்தமாக கோவில் கொண்டுள்ள ஆதியில் சிவபுரம் என்ற பெயரில் அழைக்கப்பட்ட கொண்டாபுரம் ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வரர் ஆலயம். அன்னை இந்த தலத்தில் எழுந்தருளிய சில கணப்பொழுதிலேயே அந்த தலமே இறைவனின் பஞ்சபூத வடிவங்களும் ஒரே இடத்தில் லிங்க ரூப மூர்த்திகளாக கோவில் கொள்ள உகந்த தலம் என்பதை அறிந்து கொண்டார். அம்மையே அங்கு பஞ்சலிங்கத்தையும் பிரசிட்டை செய்து வழிபட்டாள். சென்னையில் இருந்து சுமார் 75 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது காவேரிப்பாக்கம். இந்த ஊரில் ஒரு பகுதியாக விளங்கும் கொண்டாபுரம் ஆதியில் சிவபுரம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. இந்த கொண்டாபுரத்தில் தான் அன்னை பிரசிட்டை செய்த பஞ்சலிங்கேஸ்வரர் ஆலயம் உள்ளது. சிவபுரம் யார் என்ன காரணத்திற்காக இந்த பெயரை இந்த தலத்திற்கு வழங்கினார்களோ தெரியவில்லை. ஆனால் மிக பொருத்தமான திருப்பெயர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களுக்கும் நாயகனான ஈசன் 5 லிங்கங்களாய் அருள் லோச்சும் தலம் ஆயிற்றே. மேலும் 12 ராசிகளையும் 4 வகையாக பிரித்து ஒவ்வொரு வகைக்கு ஒரு லிங்கம் என்றும், தன்னுடைய ராசி எதுவென தெரியாதவர்கள் வணங்க ஐந்தாவதாக ஒரு லிங்கம் எனவும் நியதிகள் வகுத்து முன்னோர் வழிபட்டு வரம் பெற்ற புண்ணிய சேத்திரம் அல்லவா இது. ராசிகளுக்குள் மேசம், சிம்மம், தனுசு ஆகியன அக்னியின் ஆதிக்கத்துக்குட்பட்ட ராசிகள். எனவே இந்த ராசிக்காரர்கள் அக்னி ரூபமான இறைவனை வழிபடுதல் சிறப்பு. பொதுவாக திருவண்ணாமலையே அக்னி தலமாக வழிபடுவோம். சிவபுரத்தில் கோவில் கொண்டிருக்கும் அக்னி லிங்கத்தையும் தரிசித்து வழிபடலாம். ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய ராசிக்காரர்கள் பஞ்சபூதங்களுக்குள் நிலத்தின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரரே பஞ்சபூத தலங்களுக்குள் நிலத்துக்கு உரிய தலம். பஞ்சலிங்கேஸ்வரர் ஆலயத்துள் கோவில் கொண்டுள்ள பிருத்திவி லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் ஏகாம்பரேஸ்வரரே வழிபட்ட பலன் கிடைக்கும். மிதுனம், துலாம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் வாயுவின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள். காளகஸ்தியில் உள்ள சிவனை வழிபடுவதால் கிடைக்கும் புண்ணிய பலனை இங்கே சன்னதி கொண்டிருக்கும் வாயு லிங்கத்தை வழிபடுவது மூலம் பெறலாம். கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய 3 ராசிக்காரர்களும் பஞ்சபூதங்களுக்குள் நீரின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். ஆனைக்காவில் இருக்கும் ஜலகண்டேஸ்வரர் ஆலயமே நீர்த்தலம். அதற்கு இணையான பலனை இங்கிருக்கும் அப்பு லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் பெறலாம். 12 ராசிக்காரர்களுக்கு உகந்த 4 லிங்கங்கள் தவிர்த்து மூலவரான பஞ்சலிங்கேஸ்வரர் ஆகாய லிங்கமாக காட்சி கொடுக்கிறார். சிதம்பரமே ஆகாய தலம். இங்குள்ள மூலவரை வழிபடுவதன் மூலம் சிதம்பரத்தில் வழிபாடு செய்த புண்ணிய பலனையும் பெறலாம். மேலும் தங்களுடைய ராசி நட்சத்திரம் தெரியாதவர்களுக்கும் ஆகாய லிங்கமாக காட்சி கொடுக்கும் இந்த மூலவரை வழிபடுவதன் மூலம் அவரவரது ஆதிக்கத்துக்குட்பட்ட பஞ்சபூதங்களை வழிபட்ட பலனை பெறலாம் என்பது ஐதீகம். காஞ்சி மகா பெரியவா வழிபட்ட ஸ்தலம். வடக்கு நோக்கி அமைந்திருக்கிறது திருக்கோவில். உள்ளே நுழைந்தால் முதலில் பிள்ளையாரை தரிசிக்கின்றோம். உருவில் மட்டுமல்ல அருள்வதிலும் பெரியவரான இவரை வணங்கி பஞ்சலிங்க தரிசனத்துக்கு தயாராகிறோம். முதல் தரிசனம் அப்பு நீர் மூர்த்தம். வாமதேவ அம்சமாக அருள் புரிகிறார். இவர் மீனம், கடகம், விருச்சிகம் ஆகிய அப்பு தத்துவ ராசிக்காரர்கள் இவரை வழிபடுவது சிறப்பு. இவர் சன்னதிக்கு அருகிலேயே நடராஜ சன்னதியும் காமாட்சி அம்பிகை சன்னதியும் உள்ளன. இந்த தலத்தில் 2 காமாட்சிகள். மூலவருக்கான காமாட்சி பிரதான மூலவருக்கு சன்னதிக்கு அருகில் சன்னதி கொண்டிருக்கிறார். அதேபோல் இந்த கோவிலில் கோஷ்டத்திலும் பிரகாரத்திலுமான 2 தட்சிணாமூர்த்திகள் அருள்கின்றனர். ஆகவே இத்தலம் குரு வழிபாட்டுக்கு உகந்தது. தவிர தேவியருடன் முருகன், பைரவர், நவகிரக மூர்த்தி யாவரையும் இந்த ஆலயத்தில் தரிசிக்கலாம். இரண்டாவதாக வாயு லிங்கம். தத்புருஷ அம்சமாக அருளும் இந்த மூர்த்தியை மிதுனம், துலாம், கும்பம் ஆகிய வாயு தத்துவ ராசிக்காரர்கள் வழிபடுவது விசேஷம். மூன்றாவது தரிசனம் அக்னி லிங்கம். அகோர அம்சத்தினராக அருளும் லிங்கமூர்த்தி இவர். மேசம், சிம்மம், தனுசு ஆகிய அக்னி தத்துவ ராசிக்காரர்கள் இவரை வழிபடுவதால் வாழ்க்கை சிறக்கும். நான்காவது தரிசனம் பிருத்திவி லிங்கம். சத்யோஜாத அம்சமாக அருளும் இவரை ரிஷபம், கன்னி, மகர ராசிக்காரர்கள் வழிபட்டு வளம் பெறலாம். ஐந்தாவது தரிசனம் ஆகாய லிங்கம். ஈசான அம்சமாக அருள்கிறார் ஆகாயத்துக்கான லிங்கமூர்த்தி. இவரே இக்கோவிலின் பிரதான மூலவர். அனைத்து ராசி அன்பர்களும் இவரை வழிபட்டு வளம் பெறலாம். ராசி என்னவென்றே தெரியாத அன்பர்களும் இவரை பிரதானமாக வழிபடுகிறார்கள். இந்த ஆலயத்தில் 2 தட்சிணாமூர்த்திகள் அமைந்துள்ளன. ஒரே ஆலயத்தில் 2 தட்சிணாமூர்த்திகள் அமைந்திருப்பது விசேஷம். நடனமிடும் இறைவனின் திருக்கோல புடைப்பு சிற்பமும் சிறப்பானது. இங்கு வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். இந்த கோவிலில் நட்சத்திர தீப வழிபாடு சிறப்பு அம்சம்.
இங்கு வந்து பஞ்சலிங்க சன்னதிகள் ஒவ்வொன்றிலும் 27 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட எண்ணிய காரியங்கள் இனிதே நிறைவேறும். அதேபோல் இங்கே 5 சிவலிங்க மூர்த்திகள் அருள்வதால் தொடர்ந்து 5 பிரதோஷங்களுக்கு இங்கு வந்து பிரதோஷ பூஜையில் பங்கேற்று வழிபட்டு சென்றால் சகல தோஷங்களும் நீங்கும், சந்தோஷம் பெருகும். குறிப்பாக சனி மகா பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. தேடி வருவோருக்கு கோடி நன்மைகளை வாரி வழங்கும் இந்த பஞ்சலிங்கேஸ்வரரை தரிசிக்க விரைவில் நீங்கள் செல்லுங்கள். சிவன் அருளால் சிந்தை மகிழும் வாழ்வை பெறுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.